அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, லக்னம் ராசி இந்த ரெண்டு விஷயமுமே ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்கணும். வலு மீன்ஸ் இப்போ லக்னம் அப்படிங்கிறது லக்னமும் ராசியும் கேந்திர திரிகோணங்கள் இருக்கும். லக்னமும் ராசியும் சமசப்தமா கூட இருக்கலாம். லக்னமும் ராசியும் ஆறு எட்டா மட்டும் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா, லக்னம் ராசி இந்த ரெண்டு விஷயங்களுமே ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். உடலும் உயிரும் ஒரே மாதிரி இருந்தா மட்டும்தான் எந்த ஒரு செயல்லையுமே நம்ம வெற்றி பெற முடியும். இப்போ மனம் ஒண்ணு நினைக்குது, இதை இந்த இடத்த இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு மனம் நினைக்குது. ஆனா உடம்பு என்ன பண்ணுது, இன்னைக்கு வேணாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு சோம்பலை கொடுத்துச்சுன்னா அந்த வேலை செய்ய முடியாது. மாறாக மனம் நினைஞ்ச உடனே உடம்பானது இந்த வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அதோடைய ரிசல்ட் வேற. அப்போ எப்பொழுதுமே இந்த லக்னமும் ராசியும் இரண்டு அதிபதிகள் இருக்காங்களே, லக்னம் எந்த ராசியில் இருக்கோ சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ, இந்த ரெண்டு அதிபதிகளும் நட்பான கிரகங்களா இருந்தா அது கொடுக்கக்கூடிய எஃபெக்ட் வேற, பகையா இருந்தா அது கொடுக்கிற எஃபெக்ட் வேற. இப்போ சிம்ம ராசி ரிஷப லக்னம், சிம்ம ராசி துலா லக்னம், துலா லக்னம் சிம்ம ராசி, இந்த மாதிரி நம்ம மாறி மாறி எப்படி போட்டாலும் சரி, இது வந்து ஒரு பகை கிரகம். அப்போ லக்னமும் ராசியும் ஒரே நட்பான கிரகங்களா இருந்தா அந்த பலன் ஜாதகருக்கு துல்லியமா கிடைக்கும். ஜாதகர் நினைச்ச வேலையை கண்டிப்பா முடிச்சிருவார். மாறாக லக்னமும் ராசியும் ஆறு எட்டா இருந்தா ஜாதகர் நினைப்பதை முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். இதை தவிர்த்து லக்னமும் ராசியும் ஒரே கிரகமும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப மேச ராசி மேச லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், அதாவது லக்னமும் ராசியும் ஒரே இடத்துல வரணும். அப்படி வந்தா அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் நூறு சதவீதம் சிந்தாம சிதறாம கிடைக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோச்சார ரீதியா பார்த்தாலும் சரி, தசாபுத்தி ரீதியா பார்த்தாலும் சரி, ஜாதகருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ ஒரு பாசிட்டிவான பலன்கள், இப்போ ராசி லக்னம் ஒரே ராசியா வந்து, அதாவது லக்னமும் சந்திரன் என்ற ராசியும் ஒரே அதிபதியா வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அந்த காலகட்டத்துல அதோடைய தசாபுத்தியை நடக்கும் பொழுது ஜாதகருக்கு வாழ்க்கையில என்னென்ன கொடுப்பனைகள் இருக்கோ அந்த விஷயங்கள் அப்படியே நடக்கும். ஒரு பாசிட்டிவான பலன் நடக்குதுன்னா அந்த நூறு அந்த பலன் நூறு சதவீதம் நடக்கும். காரணம் என்னன்னா, லக்னமும் அதே ராசி தான், ராசியும் அதே ராசி தான். அப்ப இந்த அமைப்புங்கிறது மாறாது. நம்ம இந்த பதிவுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னமும் ராசியும் கேந்திர திரிகோணங்களில் அமைவது சிறப்பு. ஒரே ராசியிலே லக்னம் ராசி அமைவது மிக மிக சிறப்பு. மாறாக லக்னமும் ராசியும் ஆறு எட்டா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிரும். இது எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.